YouTube நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனலில் நாட்டு மருந்தை வீட்டில் எவ்வளோ சுலபமாக வந்து பண்ணி எல்லா வகையான நோய்க்கும் மருந்து, சரியான மருந்தை வந்து எப்படி நாட்டு மருத்துவத்தில் பண்ணிட்டு உடம்பை வந்து நல்லா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அந்த வகையில் கிட்னி ஸ்டோன் டிசால்வ் பண்ணுறதுக்காக நிறையா வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சர்க்கரை நோய்க்கான ஒரு நல்ல மருந்து, அருமையான ஒரு மருந்தை வந்து தயாரிக்க போகிறோம். அதை வந்து இயற்கை உணவு உலகம் அப்படிங்கிற வெப்சைட்டில் இருந்து ஒரு நல்ல மருந்தை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மருந்தை எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து ஒரு வகையான சித்த மருத்துவம். சித்த மருத்துவ நூல்கள்ல இருந்து எடுத்த ஒரு வகையான மருந்து. ஸோ இந்த மருந்தை பயன்படுத்தின ஒருத்தர் வந்து அனுப்பியிருக்கிறாரு. என் தாயாருக்கு நீங்கள் கூறிய இயற்கை மருந்து தினமும் காலை தொடர்ந்து சாப்பிட்டதால் இன்சுலின் போடுவதை நிறுத்திவிட்டேன், மிக்க நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மருந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்தவங்க நிறைய பேர் செஞ்சு அவங்க வீட்டிலேயே செஞ்சு எடுத்தவங்க, அதாவது டைப் 1 அப்படிங்கிற Diabetes பேஷண்ட் வந்து இன்சுலின் போடுறதையே நிறுத்தியிருக்கிறாங்க. ஸோ டைப் 1 அப்படிங்கிற Diabetes, அதாவது சுகரை வந்து நல்லா பண்ணுது அப்படிங்கும்போது, டைப் 2 அதாவது நார்மலாக வந்து நார்மல் சுகர், அதாவது ஹை சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மருந்து வந்து நல்லாவே வேலை செய்யும், நல்லாவே க்யூர் பண்ணி கொடுக்கும், அதாவது ரிவர்ஸ் பண்ணும், நம்மளுடைய சுகர் லெவலை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவும். ஸோ இதில் இதை எப்படி பண்ணலான்னா, இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நீரிழிவுக்கு மருந்து. வெந்தயம் வந்து 50 கிராம், கருஞ்சீரகம் 25 கிராம், ஓமம் 25 கிராம், ஜீரகம் 25 கிராம். ஸோ இந்த பொருள் எல்லாம் நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த மருந்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ சித்த மருத்துவத்தில் நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது நீரிழிவுக்குன்னு. நிறைய மருத்துவ முறைகள் இருந்தாலும் அந்த மருத்துவ முறைகளை வந்து எப்படி எந்த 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 மாதிரி அவங்க செய்கிறாங்க, மருந்து செய்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீரிழிவு வந்து குறைக்கும். ஸோ நிறைய மருத்துவ முறைகள் இருந்தும் நிறைய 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 மருத்துவ முறைகள் இருந்தும் மக்கள் வந்து அதை பயன்படுத்தினாலுமே நீரிழிவு நோயை வந்து குணப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மருந்தை பொறுத்த வரைக்கும் உணவு செரிமானம் எப்படி பண்ணால் சுகர், அதாவது சர்க்கரை லெவலில் குறைக்கலாம் அப்படி. நீரிழிவு நோய்ங்கிறது இது வந்து ஒரு நோய் இல்லை அப்படிங்கிறது சித்த மருத்துவத்தில் சொல்லக்கூடிய ஒன்று. ஸோ இது ஏன் நோய் இல்லை அப்படின்றாங்கன்னா, நீரிழிவு வந்து எந்த ஒரு மருத்துவ முறையினாலும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் டெஸ்ட் பண்ணுற நீரிழிவு முறை வந்து தவறு. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சாப்பிட ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அளவு தான் இருக்கும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே வந்து சுகராக கன்வெர்ட் ஆகும்போது நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அளவு தான் காட்டும். ஸோ அதனால் இந்த அளவு வந்து நிர்ணயிக்கிறதுங்கிறது ஒரு தவறான முறை. ஸோ அதனால் நீரிழிவு வந்து நீங்கள் நீரிழிவுக்கு நாட்டு மருத்துவத்திலேயோ இயற்கை மருத்துவத்தை எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஆங்கில மருத்துவத்தை எடுக்கிறது ரொம்ப தவறான ஒரு மருத்துவ முறை. ஸோ இந்த மருந்து வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். ஸோ இதுக்கு தேவையான பொருள் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். முன்னாடி சொன்ன மாதிரி வெந்தயம் வந்து 50 கிராம், ஓமம் வந்து 25 கிராம், ஜீரகம் 25 கிராம், கருஞ்சீரகம் 25 கிராம். ஸோ இதை வந்து நான் டிஜிட்டல் ஸ்கேலை யூஸ் பண்ணிவிட்டு அளவு முறையை வந்து சரியான அளவு முறையை பயன்படுத்தியிருக்கிறேன். ஸோ இந்த அளவு முறை ரொம்ப இதுக்கு முக்கியம். இதை வந்து மாற்றக்கூடாது. ஸோ இதை எடுத்துட்டு இதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வறுத்துட்டு நம்ம வந்து இதை மிக்சியில் போட்டு அரைத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறோம். பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதை வந்து சாப்பிடணும். இது எப்படி வந்து மிக்ஸ் பண்ணி அரைக்க போகிறோம் அப்படிங்கிறத இப்போ காட்ட போகிறேன். ஸோ இந்த மாதிரி வானொலி வச்சு இதில் வந்து முதல்ல ஜீரகத்தை போட்டுக்கோங்க. ஸோ இந்த ஜீரகம் வந்து என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். சீரகம் அப்படிங்கிறது சீர் ப்ளஸ் அகம், அதாவது அகத்தை சீர் செய்தல் என்று பொருள். ஸோ அகம்னா உள்ள நம்மளுடைய உள் உறுப்பு. ஸோ அந்த உள் உறுப்புகளை எல்லாம் சீர் பண்ணுறதுக்கு தான் சீரகம் அப்படின்னு சொல்கிறோம். உள் உறுப்பை சீர் செய்தல். இதை வந்து போஜன குடேரி, பித்த நாசினி அப்படின்னு ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. போஜன குடேரினா போஜனம் அப்படிங்கிறது உணவு செரிமானம், குடேரி அப்படின்னா மருந்து. ஸோ உணவு செரிமானத்திற்கு தேவையான மருந்து இந்த ஜீரகம் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது உடல்ல இருக்கிற பித்த நிலையை சமநிலைக்கு கொண்டு வரும். சமநிலைப்படுத்துறதுக்கு தான் ஜீரகம் பயன்படுத்துகிறோம். அடுத்தது நம்ம போட போகிறது வந்து கருஞ்சீரகம். ஸோ கருஞ்சீரகத்தினுடைய பயன்கள் என்ன அப்படின்னா, கருஞ்சீரகம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதாவது இது வந்து ரொம்ப மெடிக்கல் பவருடைய, இது வந்து நல்ல மருத்துவ குணமுடைய ஒரு ஜீரக ஃபேமிலியை சேர்ந்தது. இதுவும் ஜீரக ஃபேமிலி தான்.
அது மட்டும் இல்லாமல் தோல் வியாதி வராமல் தடுக்கும். இந்த ஜீரகத்தை நீங்கள் வந்து பவுடர் பண்ணி சாப்பிடும்போது தோல் வியாதி வராமல் தடுக்கும். சர்க்கரையை கட்டுப்படுத்தும். சர்க்கரையினுடைய பிளட் சுகர் லெவலை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அரைத்து தூள் பண்ணி தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது நம்ம குடல் மற்றும் மார்பக புற்றுநோய் சம்பந்தமான வியாதிக்கும் இது நல்ல மருந்தாக பயன்படும். தோல் வியாதி இருக்கிறவங்க என்னென்ன தோல் வியாதி இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் இந்த கருஞ்சீரகத்தை பவுடர் பண்ணிட்டு சாப்பிட்டு வந்தால் தோல் வியாதி எல்லாம் போயிடும். இந்த கருஞ்சீரகத்தை வந்து பெண்களுக்கான மாதவிடாய் பிரச்சனைகள்ல இருந்தும் தீர்வு கிடைக்கும். ஸோ பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த கருஞ்சீரகத்தை பயன்படுத்தும் போது அதுக்கான அதை வந்து சரி செய்யக்கூடிய தன்மை உடையது. தாய்ப்பால் அதிகரிக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த கருஞ்சீரகத்தை நீங்கள் வந்து தாய்ப்பால் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இந்த கருஞ்சீரகத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். ஸோ இது இந்த இத்தனை பயன்பாடுகள் உள்ளது கருஞ்சீரகம். நம்ம அடுத்ததாக ஆட் பண்ண போகிறது வந்து ஓமம். ஸோ ஓமத்தை நீங்கள் நிறைய பயன்படுத்தியிருப்பீங்க. உணவுலையோ அல்லது முறுக்கெல்லாம் பண்ணும்போது ஓமம் அதிகமாக வந்து நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஓமம் தண்ணியில் வந்து நீங்கள் கொதிக்க வச்சு பயன்படுத்தினாலும் இது வந்து நல்ல ஜீரணத்தை அதிகப்படுத்தும் ஓமம். ஸோ ஓமத்தினுடைய பெனிஃபிட் சொல்கிறேன். ஓமமும் ஒரு வகையான ஜீரக ஃபேமிலியை சேர்ந்தது தான், ஜீரக குடும்பத்தை சேர்ந்தது தான். சீரகம் வந்து இது வந்து மிகச்சிறிய சீரகம். இந்த ஜீரகத்துக்கு இந்த ஓம சீரகத்துக்கு வந்து நல்ல வாசனை இருக்கும், நல்ல வாசனை கூட இருக்கும். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னா புரோட்டீன் அப்படிங்கிற மாவு பொருட்கள், வைட்டமின்களான கரோட்டின், தயமின், நிக்கோடின் அமிலம் இருக்குது. இதில் கனிம சத்துக்களான கால்சியம், இரும்பு சத்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி ஓமத்தை வந்து தண்ணியில் போட்டு நீங்கள் கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்கன்னா வாயு சம்பந்தமான பிரச்சனை, செரிமான பிரச்சனை, வயிற்று வலி, இந்த மாதிரி ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யக்கூடியது இந்த ஓமம். குழந்தைகளுக்கு வயிற்று வலி இருந்ததுனாலும் இந்த ஓமம் வாட்டரை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த ஓமம் வாட்டரை வந்து ஓமத்தை இதில் வந்து நம்ம கலந்து செய்ய போகிறோம். நம்ம இறுதியாக வந்து இதில் சேர்க்க போகிறது வந்து வெந்தயம். ஸோ வெந்தயத்தினுடைய மருத்துவ குணம் வந்து நம்ம ஆயுர்வேதத்தில் வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த வெந்தயத்தை வந்து எப்பயுமே நம்ம சமையலில் அதிகமாக பயன்படுத்திட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த வெந்தயத்தை வைத்து நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது. நீங்கள் வெந்தயத்தை வந்து இரவில் தண்ணியில் போட்டுட்டு ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியை வந்து குடிச்சிங்கனாலும் சுகர் லெவல் குறையும் அப்படிங்கிற ஒரு மருத்துவ முறையும் இருக்குது.
இந்த வெந்தயமும் வந்து என்னென்ன பிரச்சனைகளை சரி செய்யுதுன்னு பார்த்தா, செரிமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த வெந்தயம் வந்து ரொம்ப நல்லது. இந்த வெந்தயம் வந்து சுகர், அதாவது பிளட்ல இருக்கிற சுகர் லெவலை ரொம்ப குறைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். இதை வந்து சுகரில் இருக்கிற பிளட் லெவலை ரொம்ப கம்மி பண்ணும். ஸோ இது எல்லாம் சேர்த்து நம்ம வந்து இப்போ இளம் சூட்டில் வறுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்திட்டோம். இதை வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து எல்லாத்தையும் சேர்த்து வறுக்கணும். எல்லா ஐட்டம் இதில் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் சேர்த்து வறுக்கும்போது, இளம் சூட்டில் வறுக்கும்போது கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வறுக்க போகிறோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி தான் வறுக்கணும். இதை தனித்தனியாக வறுக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக வறுக்கணும். அவசரப்பட்டு அதிக தீயில வந்து நீங்கள் வறுக்கக்கூடாது இதை. ஸோ கொஞ்சம் பொறுமையாக வறுத்தீங்கன்னா இதனுடைய இந்த மருத்துவ குணம் வந்து சரியான முறையில் பயன்படுத்தலாம். பாருங்க, லைட் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் இதை வறுக்கணும். எல்லாமே ஒரே அளவில் வறுக்கணும். வெந்தயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இருந்த கலரை விட இப்போ கலர் மாறி இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்து வறுத்தா போதும். இதை வறுத்ததை எடுத்து நீங்கள் ஒரு தட்டில் கொட்டி ஆற வைக்கணும். ஸோ இதை வந்து தட்டில் கொஞ்சம் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆற விடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும், சூடாக அரைக்கக்கூடாது. ஸோ இதை ஆறுற டைமில் இந்த மருந்தை வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மருந்தை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் அளவு வந்து வாயில் போட்டு அப்படியே வந்து தண்ணி இல்லாமல் நம்ம எச்சில் மூலியமாகவே வந்து அதை மென்று முழுங்கணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றது தான் சரியான முறை. ஆனால் இது வந்து கொஞ்சம் நல்ல கசப்பு இருக்கும், அதிகமான கசப்பு இருக்கும், கொஞ்சம் நல்லாவே கசப்பு இருக்கும். அதனால அந்த மாதிரி சாப்பிட முடியாதவங்க தேவைப்பட்டால் தண்ணி குடிச்சிக்கலாம். தண்ணி குடிச்சிட்டு அது சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிக்கலாம். இந்த மருந்து பயன்படுத்துனவங்களுக்கு நிறைய கேள்விகள்லாம் வந்திருக்கு. அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பதிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி சாப்பிடணுங்கிற முறைகள்லாம் வந்து தெரிஞ்சிடும்.
ஸோ ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, சுகர் மருந்து எடுத்து சுகரின் அளவு குறைந்து விட்டது, தொடர்ந்து மருந்து சாப்பிட வேண்டுமா, மொத்தம் எவ்வளவு நாள் சுகர் மருந்து எடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. சுகர் மருந்து வந்து தாய் மருந்து, எந்தவித பக்க விளைவும் இல்லாத மருந்து, வாழ்நாள் முழுவதும் சாப்பிடலாம். சுகர் இருப்பவர்கள் மட்டும்தான் சாப்பிட வேண்டும் என்று இல்லை, யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். சுகர் மருந்து சாப்பிடுவதால் ஜீரண சக்தி மேம்படும், வயிறு வாயு சம்பந்தமான கோளாறுகள் நீங்கும். அதனால் குறிப்பிட்ட காலம் வரை சாப்பிட வேண்டும் என்று இல்லாமல் தொடர்ந்து சாப்பிடுவதால் கை கால் வலி, உளைச்சல் மற்றும் நீரிழிவினால் ஏற்படும் காயங்கள், புண்கள் கூட விரைவில் ஆறிவிடும். ஸோ நீங்கள் பார்க்கலாம், இதில் நம்ம சேர்த்திருக்கிற ஜீரகம் எல்லாமே வந்து ஜீரணத்துக்கு சம்பந்தமான இது ஐட்டம் தான் நம்ம சேர்த்துருக்கிறோம். ஸோ இப்போ அடுத்த கேள்வி பார்க்கலாம். எனக்கு சுகர் 150 இருக்கிறது, நான் எத்தனை ஸ்பூன் சுகர் பொடி எடுத்துக்கொள்ள வேண்டும்? இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. 150லிருந்து 250 வரை உள்ளவர்கள் காலை ஒரு ஸ்பூன் மட்டும் சுகர் மருந்து சாப்பிட்டால் போதும். 250க்கு மேல் சுகர் உள்ளவர்கள் காலை ஒரு ஸ்பூன் மற்றும் இரவு படுக்கும் முன் ஒரு ஸ்பூன் சாப்பிடலாம். 350க்கு மேல் உள்ளவர்கள் காலை 2 ஸ்பூன், இரவு 2 ஸ்பூன் சாப்பிடலாம். அதாவது காலையில் வந்து நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடணும், அதாவது வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும். அதேமாதிரி இரவு படுக்கும் போகும்போது எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பெட்டுக்கு போகிற டைமில் தான் நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்ட உடனே படுத்துக்கணும். அதே போல் வந்து இந்த சுகர் மருந்தை வந்து எத்தனை நாளைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தது வந்து 2 மாதங்கள் நீங்கள் எடுத்துக்கணும். 2 மாதம், அதாவது 60 நாளைக்கு நீங்கள் இதை வந்து கண்டினியூஸாக வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது உங்களுடைய சுகர் லெவல் குறையிறத பார்க்கலாம். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த மருந்தை சாப்பிட்டாலுமே ஒரு வாரம், 2 வாரம், ஒரு மாதம் சாப்பிட்டாலுமே எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. ஆனால் அவங்க வந்து தொடர்ந்து சாப்பிடணும். ஏன்னா அவங்களுடைய ஜீரணத்தை பொறுத்து தான், ஜீரணம் எப்படி நடக்குதுங்கிறத பொறுத்து தான் இந்த என்னுடைய சுகர் லெவலை குறைக்கும். அதனால் உங்களுடைய உள் உறுப்புகளை சுத்தம் செய்யறதுக்கு சில டைம் நேரம் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் இப்போ 10 வருஷம் 15 வருஷம் சுகர் இருக்கிறவங்க வந்து அதிக நாளைக்கு இந்த மருந்து எடுத்துக்கிட்டால் தான் உங்களுடைய சுகர் லெவல் வந்து குறையும். ஸோ இது ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். ஸோ இதை எப்படி அரைச்சிட்டு பவுட்ரு எப்படின்னு காட்ட போகிறேன். நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள் எப்படி பவுட்ரு, எந்த அளவுக்கு பவுட்ரு ஆகணும் அப்படிங்கிறது. ரொம்ப பவுட்ரு பண்ணிங்கன்னா உங்களால் சாப்பிட முடியாது. ஸோ இது வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. கண்ணாடி ஜாரில் போட்டு காற்று போகாமல் வச்சுக்கோங்க.
ஸோ சர்க்கரை வியாதியிலேருந்து நம்மளை வந்து பாதுகாக்கிற ஒரு நல்ல மருந்தாக இது பயன்படும். ஸோ இதை வந்து உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு பயன்படுத்திட்டு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மருந்தை வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருக்கிற இயற்கை உணவு உலகத்துக்கும் சித்தர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தில் இருக்கிற உங்கள் உறவினர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஷேர் பண்ணிவிட்டு யார் யாருக்கெல்லாம் இந்த சுகர் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே வீட்டில் வந்து இதை தயாரித்து அவங்க வந்து இதில் இந்த மருந்தை பயன்படுத்தி சுகர் லெவலை குறைச்சிட்டு ஹெல்த்தியாக இருக்கணும். இது மாதிரி நிறைய நாட்டு மருந்து முறைகள் இருக்குது சுகருக்கு. ஸோ என்னுடைய அடுத்த வீடியோவில் வந்து நிலவேம்பு குடிநீரை எப்படி வந்து சுகருக்கு பயன்படுத்தலாம், நிலவேம்பு குடிநீரை பயன்படுத்தி சுகர் லெவலை ரொம்ப குறைக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் செய்முறையில் காட்ட போகிறேன். ஸோ நிலவேம்பு குடிநீர், இந்த மருத்துவ முறை, இதை இரண்டும் பயன்படுத்தி என்னுடைய உறவினர்கள், எனக்கு சொந்தத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த மருந்து கொடுத்துருக்கேன். எல்லா சுகர் லெவல் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. 400 இருந்தவங்களுக்கு 120, 140 அளவுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ என்னுடைய அடுத்த வீடியோவில் நிலவேம்பு குடிநீர் எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத செய்து காட்ட போகிறேன். So please subscribe my channel, please share, comment and subscribe. Thanks for வாட்சிங். Thank you.